பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். ஆழியஞானம் அறுபத்தி மூணு தியான வாசல் நிகழ்ச்சிக்கு நேயர்களை அன்புடன் நான் வரவேற்க கடமைப்பட்டிருக்கிறேன். இன்றைய நிகழ்ச்சியாக தக்கலை பீர் முகமது அப்பா அவர்கள் ரப்பில் ஆலமீன் பதிகம் என்ற ஒரு பதிகத்திலே முதல் பாடலிலே சில விஷயங்களை நமக்கு கற்றுத் தருகிறார்கள். அது குறித்து நாம் இப்போ என்ன செய்ய போகிறோம், விளக்கத்தை பார்க்க போகிறோம். இந்த பாடலுக்கு போவோமா? பாடல் என்ன சொல்கிறது? ஆஹூ உன்னை அறிந்து வணங்கிட, ஹூ ஹூ என்று குறித்த எக்கீனிடம், ஹீ ஹீ என்று உன்னை இன்னரம் பாடிட, யாஹூ யா ரப்பல் ஆலமீன் ஆனவா. ஒரு நாலே வரியில மிகப்பெரிய ஞான ரகசியங்களை உள்ளடக்கி தக்கலை பீர் முகமது அப்பா அவர்கள் பாடியுள்ளார்கள். இந்த பாடலை ஆ என்ற வார்த்தையிலே அவர்கள் தொடங்குகிறார்கள். மனிதன் இன்பத்திலும் துன்பத்திலும் இந்த வார்த்தையை தான் வெளிப்படுத்துகிறான். இது ஒரு ரகசியமான வார்த்தை. இது நம் மனதின் ஆழத்திலிருந்து வரக்கூடிய வார்த்தை. எந்த மொழியைச் சேர்ந்தவனாக இருந்தாலும் அவன் ஒரு அடிபடும் போதோ அல்லது அவர் இன்பத்தில் இருக்கும்போதோ ஆ ஆ ஆ என்ற வார்த்தை தான் வெளிப்படுகிறது. இது மிக முக்கியமான ஓசைகளில் ஒன்று. இருந்த போதிலும் இங்கு அப்பா ஏன் ஆ என்று சொல்கிறார்கள் என்றால், முதல் எடுத்த உடனேயே ஹா என்கிற வார்த்தையை வடமொழியை பயன்படுத்தக்கூடாது என்பதற்காக இங்கே ஆ என்பதை முதலில் வைத்துவிட்டு அடுத்து ஹா ஹூ என்ற வார்த்தையை வைக்கிறார்கள். அது வடமொழியிலே போட்டிருக்கிறார்கள் ஆ ஹூ. அப்போ அதில் என்ன இருக்கு? ஹா ஹூ என்ற வார்த்தையிலே தொடங்குகிறார்கள். உன்னை அறிந்து வணங்கிட, he he என்று குறித்த எக்கினிடம், அதாவது ஹூ ஹூ என்று குறித்த எக்கினிடம், he he என்று உன்னை இன்னரம் பாடிட, யாஹூ யாரப்பல் ஆலமீன் ஆனவா. இங்கே மூன்று வகையான சங்கீத மொழிகளையே பரிபாசை ஓசைகளை அப்பா இங்கே குறிப்பிடுகிறார்கள். ஒன்று ஹா, மற்றொன்று ஹூ, மூன்றாவது ஹி. அப்பா ஆ ஹா ஹூ ஹி என்கிற மூன்று வார்த்தைகளை இந்த பாடலில் யூஸ் பண்ணியிருக்கிறார்கள். அப்போ இந்த மூன்று சொற்களும் எதை குறிக்கிறது என்றால், பரிபாசை என்னவென்றால் இது கலிமாவுடைய சுருக்கமாக இருக்கிறது. அதாவது லா இலாஹா இல்லல்லாஹு முஹம்மதுர் ரசூலுல்லாஹி. இது வருதா ஒவ்வொரு இடத்துலையும் ஹா ஹூ ஹி. அப்போ இதனுடைய சுருக்கம் தான் ஹா ஹூ ஹி. இப்போ பார்த்தீங்கன்னா அப்பா என்ன சொல்றா, முதல்ல உன்னை அறிந்து வணங்கிட. அப்போ கலிமாவின் முதல் இருக்கிறதே லா இலாஹ இல்லல்லாஹ் என்பதை முதல்ல நம்ம அறிஞ்சு அல்லாஹ்வை பற்றி அறியணும். ஏன்னா அப்புறம் ஹூ ஹூ என்பது அவனை நினைவு கூறக்கூடிய ஒரு சொல். அதை சதா நம்ம வந்து என்ன செய்யணும், கல்புல புடம் போடணும். அப்புறம் he he என்று உன்னை இன்னரம் பாடிட. அதான் he he என்றால் முஹம்மது ரசூலுல்லாஹி, ஒரு ரகசிய பரம்பொருள். அது வந்து இந்த உலகத்தில் மிகப்பெரிய ஒரு ஒரு இடத்தை பிடித்திருக்கிறது. அது ஹீ ஹீ என்று இன்னரம் பாடியது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். யார் நான் நேற்று கூட சொன்னேன், அல்லாஹ்வை புகழ்ந்து கொண்டே இருந்தார்கள், அதனால் அவர்களுக்கு அகமது என்று பெயர். இங்கே ஹீ ஹீ என்று உன்னை இன்னரம் பாடினார். எப்படி நபிகள் நாயகம் உன்னையே துதித்து கொண்டிருந்தார்களோ அதே போன்று நாங்களும் உன்னை துதிக்க வேண்டும். அதற்கு யாஹூ எங்களுடைய இறைவனே, யாரப்பல் ஆலமீன், உலகத்துக்கெல்லாம் அதிபதியான இறைவனே, எனக்கு நீ அது எனக்கு அதை நீ ஈடேற்றம், அதை வந்து எனக்கு பெற்றுத் தருவாயாக. யாஹூ யா ரப்பல் ஆலமீன் ஆனவா, அப்படிப்பட்ட மகத்தான வல்லமையும் சர்வ கிருபையும் உடைய இறைவனே, அந்த யாஹூ யா ரப்பல் ஆலமீன், யா ரப்பல் ஆலமீன் அகில உலகங்களுக்கு ரப்பாக இருக்கக்கூடியவனே, உன்னிடம் நான் வேண்டுகிறேன் என்கிறார்கள். இந்த பாடலுடைய சுருக்கம். இப்போ நம்ம ஹா ஹூ ஹி இதை வந்து அந்த காலத்தில் திக்ர் செய்வாங்க. நம்ம ஆளுகள் தெரியாதவன் கிண்டல் பண்ணுவான். அது கலிமாவுடைய சுருக்கம்னு அவனுக்கு தெரியாது. அதுக்கு என்னென்ன விஷயங்கள் இருக்கிறது என்பதை நம்ம உள்ளே பூந்து பார்த்தா தான் அதனுடைய எஃபெக்ட் நமக்கு தெரியும். இப்போ பார்த்தீங்கன்னா லா இலாஹ இல்லல்லாஹ் ஒரு பன்னெண்டு சொல், முஹம்மது ரசூலுல்லாஹ் ஒரு பன்னிரெண்டு வார்த்தைகள், பன்னிரெண்டு பன்னிரெண்டு இருபத்தி நாலு, இருபத்தி நாலு மணி நேரம் தான் ஒரு நாள். என்ன அப்போ ஒரு நாள் இருபத்தி ரெண்டு இருபத்தி நாலு மணி நேரம், அந்த கணக்குப்படி தான் நாட்கள் தான் வாரமாகிறது, வாரம்தான் மாதமாகிறது, மாதம்தான் வருட வருடங்கள் ஆகிறது, வருடங்கள் யுகங்கள் ஆகிறது. ஆனால் இருபத்தி நாலு மணி நேரம் மாறாது. அந்த இருபத்தி நாலுக்குள்ள மாபெரும் ரகசியம் இந்த களிமாவும் இருபத்தி நாலு எழுத்துக்குள் அடங்கும். எனவே அதை நம்ம அங்கே மனசில் வைக்கணும். இப்போ ஒன்று வந்து இறைவன் வந்து நம்ம கண்ணுக்கு புலப்படாமே இருக்கிறான். அவன் புலப்படும் வஸ்துக்களை வெளியாக்கி தன்னுடைய ஆற்றலை வெளிப்படுத்துகிறான். அப்படி வெளிப்படுத்திய முதல் ரகசிய பொருள் ஹி ஹி என்று சொல்லக்கூடிய முஹம்மது ரசூலுல்லாஹி. அவர்கள் இன்னரம் பாடிக்கொண்டே இருந்தார்கள். இறை அவர்கள் ஒரு உலகத்துக்கு வர்றதுக்கு முன்னே இன்னரம் பாடினார்கள், உலகத்துக்கு வந்த பின்னும் இன்னரம் பாடு பாடினார்கள், இப்பொழுதும் அவர்கள் பாடிக்கொண்டே இருக்கிறார்கள். இறைவனை சதா புகழ்ந்து கொண்டே இருப்பது இது நம்ம எடுத்து நடக்கணும்னு அப்பா சொல்றாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா அந்த ஹாங்கிற சொல்லு நம்ம உச்சரிக்கும் போது அடி வயிறு இந்த உந்தி கமலம் பூரா வந்து வேலை செய்ய ஆரம்பிக்கும். எப்படி ஹா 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 அப்படின்னு சொன்னால் உந்தில வந்து பிடிக்கும். அங்கே இருக்கக்கூடிய கெட்ட காற்றுக்களை வெளியாக்கி நல்ல பிராணசக்தியை நமக்கு உள்ள அனுப்பும் அடி வயிற்றுக்கு. அடுத்து பார்த்தீங்கன்னா ஹூ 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 அப்படின்னு சொன்னால் நெஞ்சு, இருதய கமலம், இருதய கமலம் பூரா உள்ள உள்ள அழுக்கெல்லாம் வெளியாகி நல்ல பிராணசக்தி உள்ள போகும். அடுத்து பார்த்தீங்கன்னா ஹீ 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 அப்படின்னு சொன்னால் இந்த கழுத்துக்கு மேலே அந்த காற்று சுவாசமானது போகிறத நம்மளே கவனிக்கலாம். நம்ம அமைதியாக உட்கார்ந்து ஒரு இடத்துல ஹா ஹூ ஹீ ஹா ஹூ ஹீ, இது எல்லோருக்கும் கட்டாயம் அல்ல, விருப்பப்பட்டவர்கள் தான் செய்யணும். அது நாங்கள் நீங்கள் பார்த்துங்கண்ணா, இது வந்து யாருக்கு பிடித்தமாக இருக்கோ அவங்க இதை செய்யலாம். சரியா? இப்போ இந்த ஹா ஹூ ஹி அடிவயிறு, நெஞ்சி, தலை, இந்த மூன்றுக்கும் பிராணசக்தியை ஒரு சீராக கொண்டு போய் சேர்க்கிறது. அது பார்த்தீங்கன்னா அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உயிர் மெய், உயிர்மெய், இந்த மூன்றும் நல்லா ஒரு பக்குவ நிலையை உட நல்ல ஆரோக்கிய நிலையை அடைவதற்கும் மனம் சாந்திக்கும் ஞான ஓர்மைக்கு இது மிக முக்கியமான ஒரு ஒரு பயிற்சி பார்த்துடுங்க. ஏன்னா அதனால இதை நீங்கள் மனசில் வச்சுக்கிடணும். அடுத்தது பார்த்தீங்கன்னா இதை எப்படி நம்ம பயிற்சி செய்கிறது அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். ஒரு அமைதியான இடத்துல அமர்ந்துக்கிட்டு, ஏன்னா உடம்பெல்லாம் கொஞ்சம் மனசெல்லாம் மனசில் வேறு எந்த எண்ணங்களும் இல்லாமல் அப்படியே நீட்டாக நேராக முதுவை நிறுத்தி நிமிர்ந்த முதுகோட நிதானமாக ரிலாக்ஸாக அமர்ந்து முதல்ல கொஞ்ச நேரம் உங்களுக்கு முடிந்த மட்டும் அஞ்சு நிமிஷம் செய்யலாம். ஆ ஓ ஈ ஆ ஓ ஈ ஆ. இது நீங்கள் ஹான்னு சொல்லும்போது உங்கள் நினைவு வயிற்றுல இருக்கணும், ஹூன்னு சொல்லும்போது நெஞ்சில் இருக்கணும், ஹீன்னு சொல்லும்போது தலையில் இருக்கணும். உங்கள் நினைவும் சேர்ந்து போகணும். உங்கள் சொற்களோட நினைவும் சேர்ந்து இந்த திக்கர் செய்யணும். அப்புறம் கொஞ்ச நேரம் அப்படி வாயால் சொல்லி சொல்லி அது ரொம்ப சத்தமாக செய்ய வேண்டியதில்லை, உங்களுக்கு கேட்குற மாதிரி செஞ்சால் போதும். அந்த அதிர்வலைகள் நீங்கள் உணரலாம். ஆ ஹூ ஹீ இப்படி ஒரு அஞ்சு நிமிஷம் நீங்கள் எண்ணிக்கையெல்லாம் தேவையில்லை, உங்களுக்கு முடிஞ்ச மட்டும் முதல்ல செய்யுங்க. அதே அளவு கொஞ்ச நேரம் அந்த சப்தத்தை வாயால் சொல்லாமல் உள்ளுக்குள்ளே அந்த சப்தம் உங்களுக்கு காதில் கேட்குற மாதிரி கற்பனை செய்து உங்கள் நினைவை என்ன செய்யணும், வயிற்றுக்கு நெஞ்சுக்கு தலைக்கு கொண்டு போகணும். அப்படியே ஒரு அஞ்சு நிமிஷம் அது உள்ளுக்குள்ளேயே சவுண்டை கேட்டு கேட்டு உட்செவியில் கேட்டு கேட்டு உங்கள் நினைவை அந்த மூணு பகுதிக்கும் கொண்டு போகணும். ஆ அதுக்கப்புறம் என்ன பண்ணணும், கொஞ்ச நேரம் அது ஒரு உங்களுக்கு முடிஞ்ச வரைக்கும் அதை செஞ்சுட்டு அதுக்கப்புறம் நிறுத்திட்டு கொஞ்சம் ரிலாக்ஸ் எடுத்துட்டு திருப்பி அமைதியாக உட்காந்து வெளியிலிருந்து சத்தம் உங்களை நோக்கி வந்து தாக்குற மாதிரி நீங்கள் நம்ம எடுக்கணும் மனசில். ஹாங்கும்போது வயிற்றுலையும், ஹூங்கும்போது நெஞ்சிலையும், ஹீங்கும்போது தலையிலையும் இந்த அதிர்வலைகள் மோது பிரபஞ்சத்திலிருந்து வந்து மோதுவதாக நம்ம என்ன செய்யணும், ஒரு சங்கல்பம் ஒரு கற்பனை செய்துக்கிட்டால் அது தெரியும் நமக்கு மோதுறது. அப்போது நம்ம உடம்பு, உள்ளம், மனது, ஆத்மா எல்லாமே ரொம்ப குதூகலமான ஒரு உணர்வு நிலையை பெறும். எனவே தியான வாசல் நிகழ்ச்சியை கவனிக்கக்கூடிய அன்பர்களே, இந்த ஒரு பயிற்சி முறையை நீங்கள் தொடர்ந்து செய்து வாருங்கள். இது எல்லோருக்கும் கட்டாயம் இல்லை, விருப்பப்பட்டவர்கள் தான் செய்யணும். சரியா? அதை பார்த்துக்குங்க. இதனால் நமக்கு என்ன நன்மை கிடைக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் ஒரு சில நீங்கள் தொடர்ந்து இதை ஒரு நாற்பது நாளைக்கு இந்த பயிற்சியை செஞ்சுக்கிட்டே வந்தீங்கன்னா உங்களுக்கு என்ன செய்யும், உங்கள் உடம்பு ரொம்ப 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 ஒத்துழைப்பு உங்களுக்கு தருவதை நீங்கள் பார்க்கலாம். அடுத்து பார்த்தேன்னா உடம்பு மட்டும் நீங்கள் அது அதுக்கப்புறம் நீங்கள் உடம்பை நீங்களே பரிசுத்தமாக வச்சுக்கிடுவீங்க. உடம்பு ரொம்ப தொட சுத்தமாக உங்கள் உடம்பை நல்லா பரிசுத்தமாக வச்சிங்கன்னா, இறைவன் பரிசுத்தமானவன், அவன் பரிசுத்தத்தை விரும்புகிறான் பார்த்தீங்களா. உங்களை அறியாமலே நீங்கள் உங்களை பரிசுத்தப்படுத்த ஆரம்பிச்சிருவீங்க. அப்போது உங்கள் உடல் பரிசுத்தமாகிவிடும். அடுத்து உங்கள் மனதும் பரிசுத்தமாகிவிடும். அடுத்து பார்த்தீங்கன்னா உங்கள் ஆன்மா பலம் பெறும். உங்கள் ஆன்மா இருக்க ஆன்மா ஏற்கனவே பலம் வாய்ந்தது, அந்த பலத்தை நீங்கள் உணர்வீர்கள். அப்போ ஆன்ம பலத்தை உணரும் தன்மை ஏற்படும். இப்போ உங்கள்கிட்ட யாராச்சும் வந்து சில விஷயங்கள் பேசுகிறாங்க, இப்போ நான் தான் பேசுகிறேன்னு வைங்களேன், நான் உண்மையை பேசுகிறேன்னா பொய் பேசுகிறேன்னா உங்களுக்கு விளங்கி.